Welcome to studio news. தற்காமி ஆறாத்தி அப்புறம்னா அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஐ இணைக்கவே மாட்டேன்றதுல பார்த்தீங்கன்னா இப்போ முழு மூச்சாவே இருக்கார். அதுக்கு ரீசன் சொல்கிறாரு, அதிமுக எதிர்த்து போட்டிட்டாங்க, அதனால் பார்த்தீங்கன்னா பைலாவை நான் அதிமுக பைலாவை ஃபாலோ பண்ணுற மாதிரி பைலாவை ஃபாலோ பண்ணுறாருன்னா எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் உட்காந்துருக்கார்ல, அது வந்து சாதாரண தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியது, நிர்வாகிகளால் தேர்ந்தெடுக்கப்பட்டது தான் இபிஎஸ். ஸோ அப்போ மட்டும் பைலா இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைவுக்கு வரலையான்ற மாதிரி கேள்வி இருக்குது. அப்போ சசிகலாச்சும் இணைச்சிக்கோங்கன்னு சொல்லும்போது இல்லைங்க சசிகலா நமக்கு ஆதரவு தரட்டும், வெளியே இருந்தே தரட்டும், உள்ள கட்சிக்குள்ளெல்லாம் வேணாங்கிற மாதிரி இடங்க இவர் எப்படி பேசுகிறன்ற மாதிரி எல்லாருமே கூச்சு போயிருக்காங்க. அதே மாதிரி சசிகலாவோட தீவிர ஆதரவாளர் வெண்மதி இந்த ரியாக்ஷன் கொடுப்பாங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து இந்த ரியாக்ஷன் கொடுத்தனால சசிகலாவோட பேட்டிகள்லாம் காமெடியாக போச்சு. அதே மாதிரி இந்த சுற்றுப்பயணம் போகும்போது தென்காசி, இந்த திருநெல்வேலி, தூத்துக்குடி பக்கம் போகும்போது கூட அவங்க பார்க்க முடியல. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இந்த ரியாக்ஷன் கொடுத்தனால திவாகர் கண்டமணிக்கு திட்டிட்டாரு. ஸோ திவாகர் பார்த்தீங்கன்னா திட்டிட்டான்னு சொல்லிட்டு சசிகலாட்ட போனால் சசிகலா பெரிய லெவல் கண்டுக்கவே இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணிக்கு போகிறதா சொல்லியிருக்காங்க. இது இப்படி தகவல் வெளியே இருக்குது. பட் அவங்க போவாங்களா இல்லையான்றது பார்த்தீங்கன்னா உறுதியான தகவல் தெரியல. நிறைய பேர் வந்து வெண்மதி போயிடுவாங்கன்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி செயற்குழு கூட்டத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, யார் ஓபிஎஸ் சசிகலா அணியிலேருந்து வந்தாலும் அவங்கள இணைச்சிக்கோங்கன்ற மாதிரி. வெண்மதி பார்த்தீங்கன்னா மகளிரில் இப்போ ஒரு மொதல் டைம் பார்த்தீங்கன்னா இந்த அணியிலேருந்து போகிறது மகளிர் எடப்பாடி அறிவிச்சோன்னே வெண்மதி போகிறது மிக முக்கியமான பொறுப்பு பார்த்தீங்கன்னா வெண்மதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க, அவங்க ஃபேமஸானவங்கனால. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒருவேளை பாஜக எதிர்க்கிற மனநிலைக்கு போயிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து ஓபிஎஸ்ஐ இணைச்சுக்குவார். அதே மாதிரி சசிகலா பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட இணைஞ்சுக்குவாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க எஸ்பி வேலுமணி உட்பட ஒரு மூணு முன்னாள் அமைச்சர்களுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கல் தருது. இந்த அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்கள் சொத்து குவிப்பு வழக்கு, ஊழல் வழக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட இடத்துல இடத்த வாங்கி போட்டிருக்காங்க. ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இந்த பக்கம்லாம் போட்டால் இல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேசியா இங்கிட்டலாம் இடத்த வாங்கி போட்டு வந்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி தீவியை வாங்கி போட்டிருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டிருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் இவ்வளோ வாங்கி போட்டிருக்காங்கன்ற மாதிரி இன்ஃபர்மேஷன் எப்படி தெரியுதுன்னா, அண்ணாமலை வந்து அதிமுக ஃபைல்ஸ்ன்னு ரெடி பண்ணிவிட்டு இப்போ டெல்லிக்கு போனார்ல, அதையும் வந்து எடுத்துகிட்டு போயிட்டார். இது இது பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா டெல்லி தரப்பு என்ன சொல்லிட்டாங்க, இவங்க ஃபைல்ஸையும் வெளியிட்டால் சரியாக போயிடும்ன்ற மாதிரி எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ இவங்களெல்லாம் கண்ட்ரோல் கொண்டு வரணும்னா எஸ்பி வேலுமணியை பார்த்தீங்கன்னா மடக்குனா போதும், ஏக்நாத் ஷிண்டியா மாறிடுவார். அப்போ எடப்பாடி பழனிசாமி தனி மரமாக தான் நிற்கிற ஒரு சூழ்நிலை வரும். அந்த தனி மரம் எங்கே போகும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ன்ற மரத்தோட இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ திருப்பியும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளவுல தான் பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றிணையும் சொல்கிறாங்க. இப்போ இது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கலான்னு கேட்டிங்கன்னா பெரும் சிக்கலாக போயிருன்றாங்க.
எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அவர் மேலே கையை வைக்க மாட்டாங்க, அவர் மகன் சம்மந்தி மேலே கை வைப்ப வைக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி அணி கொஞ்சம் ஒரு பதட்டத்தில் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த தலைவலியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுக்க முடியாமல் நீங்கள் எப்படிலாம் பண்ணிட்டு இருந்தால் நான் பொதுச்செயலாளர் பதவி ராஜினாமா பட்டு பேசாமல் ஊரை பக்கம் போயிடுவேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது கேட்டு எஸ்பி மணி தங்கமணிலாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இதே டோனில் தான் ச ஜெயலலிதாவும் பார்த்தீங்கன்னா அரசியல் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தவங்களாம் இழுத்து பிடிச்சி உட்காந்தது உட்கார வச்சது Thirunavukkarasu K K S R sir. அப்படி இருக்கும் சொல்ல இதனால இப்படி அவங்க வந்து போக வேண்டாம், அந்த தலைமை பொறுப்பு இருக்கும்போது அவங்கள உட்கார வைக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா திருப்பி ஒரு புது நபர் வரும்போது அவங்கள சமாளிக்க முடியாது. இது ஒரு விஷயம். அதிமுகவில் யார் வேணால் விஸ்வரூபம் எடுக்கலாம். ஒருவேளை சி வி சண்முகமே உட்காந்துட்டாருன்னா வலுவாக உட்காந்துட்டாரு, எதிர்க்க மாட்டான்ற அவங்களுக்குள்ளேயே ஒரு போட்டி இருக்குது. கே பி முனுசாமி உட்காரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கே, எடப்பாடி பழனிசாமி சீட்டுக்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம் காட்டுறாங்க. ஆனால் இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா யாரையும் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கட்சியில் இரட்டை தலைமை வந்தப்புறம் நீக்கினதில்லை. கேசி பழனிசாமி ஒருத்தர் இருக்கார்ல, எக்ஸ்எம்பி, அவர் எம்ஜிஆர் காலத்தால் அவர் பாஜகவோட கூட்டணி வேணாம்னு சொன்னதுக்கே எடப்பாடி பழனிசாமி நீக்கிட்டார். ஆனால் அவர் அன்னைக்கே கணிச்சிட்டாரு பாஜக உள்ள வந்தா கட்சியை ஒன்றும் இல்லாமல் ஆயிக்கிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இது இப்போ தான் எடப்பாடி பழனிசாமி புரியுது. இந்த ஒற்றை தலைமை கொண்டு வரும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏகப்பட்ட சிக்கல். இந்த ஒற்றை தலைமை கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் சொல்லியிருந்தார். அது ஒரு குழு அமைச்சு அந்த குழு என்ன சொல்கிறாங்களோ அதை நான் கேட்கறதுக்கு தயாராக இருக்கேன். சீனியர்கள் அது ஒருவேளை இந்த ஒற்றை தலைமை கொண்டு வர பட்சத்தில் அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொதுச்செயலாளர் தேர்தல் ரெண்டு பேர் நிற்கிறா நில்லுங்க, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து பொதுச்செயலாளர் ஆட்டுன்ற மாதிரி அந்த குழு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருந்துச்சு. அந்த குழு அப்படி சொல்லிடுவாங்கன்ற பயத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் அவசரமாக பார்த்தீங்கன்னா திமுகவோட டீலிங்கில் போகிறார், திமுகவோட பீட்டிங்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா ஜெயக்குமார்லாம் அந்த தேநீர் விருந்துல சிரிச்சு சிரிச்சு பார்த்தீங்கன்னா முன்னா அமை இப்போ இருக்க அமைச்சர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் கிடையாது, இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா திமுகவோட யார் டீலிங்கில் இருக்கான்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வருது. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்கிட்ட கூட்டணி விஷயமா பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காத தகவல் இருக்குது. இது எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா நோஸ் கட்டாக போச்சு, ஒரு பயத்தை உண்டாக்கிருச்சு. எல்லாம் இருந்த ஒரு கூட்டணி ஓடி போயிடுவாங்களான்ற மாதிரி, அதிமுக மேலே நம்பிக்கை வச்சு எதுக்கு கூட்டணி வரலன்ற மாதிரி எல்லாம் யோசிங்கப்பா யோசிங்கப்பான்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. இதில் என்னங்க யோசிக்கிறதுக்கு இருக்குது? ஒன்றிணைந்த அதிமுக இல்லை, அதனால தாங்க கூட்டணி வரல, இதுக்கு எதுக்குங்க ரூம் போட்டு யோசிக்கணும், மீட்டிங் போட்டு யோசிக்கணுன்ற மாதிரி நிர்வாகிகள் சொல்ல, எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இல்லைங்க ஓபிஎஸ் சசிகலா பற்றி பேசவே பேசாங்க, அவங்களாம் துரோகின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன துரோகம் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. அவங்கள விட்டு பேசாதீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து செயற்குழு கூட்டமே நினச்சேன். ஓபிஎஸ் சசிகலா பேரை கடைசி வரைக்கும் உச்சரிக்கவே இல்லையா. இதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பேசுனாங்க. இந்த விட்டமின் சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து ஜெயிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்கலைன்னா நம்ம கட்சி அழிஞ்சு போயிடும்ன்ற மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் சொல்ல, அதுக்கு அமைதியாக இருந்தாங்களா, எந்த ஒரு கரகோஷமும் இல்லை. இதே ஜெயலலிதா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்ல அதுக்கு பண்ணியை காப்போம்னு கத்துவாங்க எல்லாருமே கூட்டத்தோட கூட்டத்தோட. ஆனால் இந்த வாட்டி அப்படி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே பார்க்க முடியல. எல்லாருமே அமைதியாக தலையை குனிஞ்சிட்டு தான் உட்காந்துருந்தாங்க. எல்லார் கையிலும் எல்லா முன்னாள் அமைச்சர் கையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு கணிசமான செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க. இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், சார்பு உறுப்பினர்கள்னு சொல்லிட்டு ஒரு சில பதவிகள் இருக்காங்களா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அவங்க பதவி காலம் இருக்குது.
அப்படி இருக்கும்போது அவங்கள நீக்கி மாற்றிடலாமான்ற எண்ணத்துக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு அதுவுமே சிக்கல் இருக்குது. மூன்று வருஷத்துக்கு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா அந்த உறுப்பினர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதவி நடக்கும். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த தேர்தல் நடக்க போகிறதா தகவல் வெளியிருக்கு. அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் உள்ளே கொண்டு வந்துடணும், அப்போ தான் கட்சி கண்ட்ரோலாக இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறார். இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிகபட்ச இடத்துல மாவட்ட செயலாளர் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்பி மோடியோட ஆதரவாளர் இருக்கிறது நிறைய பேர் இருக்காங்க. நாற்பத்தோரு மாவட்ட செயலாளர் இருக்காங்க. எம்எல்ஏக்களும் கணிசமாக நான் பதினாலு எம்எல்ஏக்கள் இருக்கதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திணறிட்டு தான் இருக்கார். அவர் இரட்டை தலைமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாருமே முன்னாள் அமைச்சர் அவரை அதை அதட்ட முடியல, எடப்பாடியை அசைக்க முடியல, நகர்த்த முடியலன்னு இருந்தாங்க. இப்போ இந்த ஒற்றை தலைமை வந்தப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இரட்டை தலைமை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா செல்வாக்காக இருந்தார். இப்போ உடஞ்ச தூள் தூள் ஆகிட்டாரு. இப்போ சும்மா டம்மியாக தான் உட்காந்துருக்காரு. எல்லா முன்னாள் அமைச்சர்களை தான் பார்த்தீங்கன்னா பயமுறுத்திட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா தினம் தினம் பயந்து பயந்து சாகிறாரு. அந்த நிலைமைக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குன்ற மாதிரி எல்லாருமே பேசிக்கிறாங்க. இப்போ உட்கட்சியில் தென் மாவட்டங்களில் இருக்க முன்னாள் அமைச்சர்லாம் நினைக்கிறாங்க, எங்கே அது கொங்கு மண்டலம் ஜெயிச்சிருவீங்க எங்கே எம்எல்ஏ எலெக்ஷனில், அங்கே தென் மாவட்டங்களில் எப்படிங்க ஜெயிக்க முடியும், ஓபிஎஸ் ஆதரவு இருந்தால் தான் ஜெயிக்க முடியுன்ற மாதிரி குரல் கொடுக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நூலளவு தான் ஜெயிச்சாங்க. செல்லூர் ராஜெல்லாம் நூலளவு தான் ஜெயிச்சார். அப்போல்லாம் அப்போ ஓபிஎஸ் ஆதரவு இருந்தால் தான் அந்த ஓபிஎஸ் ஓட்டும் அவரோட ஓட்டு போச்சுன்னா முடிஞ்சு, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லைல்ல. அப்போ ஓபிஎஸ்ஐ இணைச்சாகன்ற மாதிரி ஒரு போர்க்கொடி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் தென்படுறதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமியால் இருக்க முக்கியமான நபர்களே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இணைக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்களாம் எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கி வச்சுட்டார், இனிமேல் நீ என்னை பார்க்க வராதையா போயான்ற மாதிரி. ஸோ எதனாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பயமுறுத்துறதே இந்த பொதுச்செயலாளர் பதவி வச்சு தான். தன்னோட பவர் வந்து பார்த்தீங்கன்னா மேலும், அதாவது அதிகாரத்தை மேலும் கூட்டுறதுக்கு ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணணும் பார்த்தார். செயற்குழு கூட்டில் நடக்கலான்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்ச லைக், ஷேர், thanks for வாட்சிங் திஸ்.